PMFME ஸ்கீம்னு ஒன்று இருக்குது. Prime Minister Formalisation Micro Food Industries அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் 10 லட்ச ரூபா லோன் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா 10 லட்ச ரூபா லோன் உங்களுக்கு கிடைக்கும். Any food industry, any food processing industry. இதை தான் பிரைம் மினிஸ்டர் வந்து சரியாக அடையாளம் கண்டுபிடிச்சிருக்காரு. 20,000 கோடி ரூபாய் ஃபண்ட் அது கொடுக்குறாரு. 35% SUBSIDY கொடுக்குறாங்க. சார் SUBSIDY சொல்கிறீங்க அப்படின்னா என்ன? சப்சிடினா மானியம்னா ஃப்ரீ. உங்களுக்கு வந்து 10 லட்ச ரூபா லோனில் 3.5 லட்ச ரூபா நீங்கள் வந்து திருப்பி கட்ட வேணாம், உங்களுக்கு ஃப்ரீ. வெறும் 6 லட்ச ரூபா தான் லோன் நீங்கள் ரீபே பண்ண வேண்டியிருக்கும். மாதம் டியூ பார்த்தீங்கன்னா இஎம்ஐ வந்து வெறும் 12,500 ரூபா தான் நீங்கள் திருப்பி கட்டணும். நாம் ஒரு தொழில் செய்யணுன்ற ஒரு மைண்ட் செட்டு தான் நமக்கு தேவை. PMFME ஸ்கீமை பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ண முடியும். குறிப்பாக பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மகத்தான ஒரு திட்டம் PMFME scheme. 35% SUBSIDY இந்தியாவில் அரசு வந்து வேறு எந்த திட்டத்துலையும் இவ்வளோ SUBSIDY கிடையாது, மானியம் கிடையாது. எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் டிஐசியில் PMEGP ஸ்கீமில் 25% தான் SUBSIDY கொடுப்பாங்க மானியம். இந்த விஷயங்களை நீங்கள் இன்டர்நேஷ்னல் பிராண்டை கிரியேட் பண்ணி உலக அளவில் மார்க்கெட் பண்ணிங்கன்னா நீங்கள் உலக அளவில் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்குது. உலகத்துக்கே உணவளிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஃபுட் பேஸ்கெட்டை, ஃபுட் ஹப்பாக நம்ம மாறக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய வேண்டிய இந்த குவாலிட்டி சர்டிஃபிகேஷன் பார்ட்லாம் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிட்டு கிராமப்புறங்களே அந்த உணவு சார்ந்த உற்பத்தி தொழிற்கூடங்களை அமைச்சோம்னா ஏற்றுமதி செய்தோம் என்றால் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை நம்மால் அடைய முடியும். கிராமப்புறங்களை வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும். பெண்களுக்கு வந்து நம்ம வேலை வாய்ப்பு உருவாக்க முடியும். பெண்கள் தொழில் முனைவோராக மாற முடியும். PMFME ஸ்கீம்னு ஒன்று இருக்குது. PM Prime Minister Formalisation Micro Food Industries அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் 10 லட்ச ரூபா லோன் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா 10 லட்ச ரூபா லோன் உங்களுக்கு கிடைக்கும். Any food industry, any food processing industry. உதாரணத்துக்கு வந்து ஊறுகாய் தயார் பண்ணுறேன், மசாலா பொடி தயார் பண்ணுறேன், காளான் தயார் பண்ணலாமா, வளர்க்க முடியுமா, மார்க்கெட் பண்ண முடியுமா? ஆக நம்முடைய மைண்ட் செட் எல்லாமே உணவு சார்ந்த தொழிலை தான் நம்ம ஈஸியாக, ஏன்னா நம்ம வீட்டில் அம்மா சமைக்கிறாங்க, அக்கா சமைக்கிறாங்க, நம்ம வீட்டில் சமைக்கிறாங்க, நம்ம சாப்பிட்றோம். இதை நம்ம ஒரு பிஸ்னஸாக பண்ணால் என்ன அப்படிங்கிற ஒரு நாலேஜ், ஒரு மைண்ட் செட் வந்து நம்ம எல்லாத்துக்குமே இருக்குது. இதை தான் பிரைம் மினிஸ்டர் வந்து சரியாக அடையாளம் கண்டுபிடிச்சிருக்காரு. 20,000 கோடி ரூபாய் ஃபண்ட் அது கொடுக்குறாரு. 35% SUBSIDY கொடுக்குறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்குலையும் டிஐசியில் போனீங்கன்னா, மாவட்ட தொழில் மையத்துக்கு போனீங்கன்னா, உணவு பதப்படுத்துகிற துறைங்கிறது ஜிஎம் கிட்ட பேசுனீங்கன்னா, நான் ஒரு ஊறுகாய் தயார் பண்ணுறேன், நான் ஒரு காளான் வந்து வளர்த்து நான் மார்க்கெட் பண்ணுறேன், நான் வந்து இன்றைக்கி வந்து மசாலா பொடி தயார் பண்ணுறேன், எங்கள் அம்மா ரொம்ப நல்லா பண்ணுவாங்க, பருப்பு பொடி தயார் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம வீட்டில் நம்ம அம்மா என்ன எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்களோ, நாம் அதில் எந்த துறையில் விருப்பமாக இருக்கோ அந்த துறை சார்ந்து நீங்கள் உணவு பதப்படுத்துகிற துறையை நீங்கள் வந்து நான் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா 10 லட்ச ரூபா லோன் வித்தவுட் கொலாட்ரல் செக்யூரிட்டி எல்லாத்துக்குமே கிடைக்கும். அதில் 35% SUBSIDY வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுக்குறாங்க. அதாவது 10 லட்ச ரூபா லோன் வாங்கணும்னா 3.5 லட்ச ரூபா நீங்கள் திருப்பி கட்ட வேணாம், ஃப்ரீ. மீதி 6.5 லட்ச ரூபா நீங்கள் திருப்பி கட்டினா போதும். ஸோ இந்த வாய்ப்புகள்லாம் வந்து இந்திய அரசு வந்து இதற்கான வாய்ப்புகளை உணர்ந்து தான் மத்திய அரசு, மாநில அரசுகள் வந்து இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகளை தமிழ்நாடு பூரா, இந்தியா பூரா கொடுக்குறாங்க. இங்கே கிண்டியில் சிட்கோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் இருக்குது. தேர்டு ஃபோர்த்து ஃப்ளோரில் டிஎன் அப்பெக்ஸ்னு ஒரு company, Tamil Nadu agri export corporation இருக்குது. அங்கே எம்டி சார் இருக்கார், chief executive officer MD doctor Azhagu Sundaram. நானும் அவரும் ஒன்றா படித்தவங்க தான். அவர் தான் வந்து எம்டியாக இருக்கார். அவர்கிட்ட போய், சார் நான் அதை வந்து மசாலா பொடி பண்ணுறேன், இல்லைன்னா எனக்கு வந்து ஊறுகாய் பண்ணுறேன், இதை நான் மார்க்கெட் பண்ண விரும்புறேன், ஒரு ஐடியா மாத்திரம் சொன்னீங்கன்னா போதும். அவரே ப்ராஜெக்ட் போட்டு ரெடி பண்ணி கொடுப்பாரு. 10 லட்சம் லோன் ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரு, மார்க்கெட் டைஅப் பண்ணி கொடுப்பாரு, எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு அசிஸ்டன்ஸ் பண்ணி கொடுப்பாரு. எல்லா வேலையும் அவரே பார்த்துக்குவாரு. நீங்கள் வேறு எங்கேயுமே அலைய வேண்டாம். ஸோ நம்ம நம்ம ஊர்லேயே இருக்குது, நமக்கு ரொம்ப அருகாமையில் இருக்குது. ஃபுட்டு ரிலேட்டட் பிஸ்னஸ் தான் இது. அதனால் நாம் இந்த மாதிரி வாய்ப்புகளை நம்ம தேடி போயிட்டு, இதுக்கு வந்து நான் எம்டெக் பண்ணியிருக்கணும், எம்பிஏ பண்ணியிருக்கணும், பிஹெச்டி பண்ணியிருக்கணும், எந்த அவசியம் இல்லை. எனி கிராஜுவேஷன், +2 இந்த லெவலே போதும். இதுக்கு நான் தொழில்துறையில் நான் அனுபவம் வேணும், நான் அக்ரி படிச்சிருக்கணும், இல்லை நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும், எம்பிஏ படிச்சிருக்கணும், அந்த எந்த தேவையுமே இல்லை. மிக எளிமையாக பிரைம் மினிஸ்டர் வந்து ஸ்கீம் வந்து டிசைன் பண்ணியிருக்காரு. எல்லாருக்கும் ரீச் ஆகிற மாதிரி தான் இந்த சிஸ்டம்லாம் ரீச் ஆகிருக்குது, டிசைன் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் எந்த graduation, BA history, economics, commerce, BSc zoology, botany, chemistry, physics, any graduation, post graduation, MA Tamil, economics, commerce, any graduation, under graduation, post graduation, PhD, MPhil, whatever may be the qualification, நீங்கள் எந்த படிப்பு படித்தாலும் பரவாயில்ல. இதற்கான training support, market support, finance support, subsidy support நம்ம ஊர்லேயே இருக்குது, சென்னையிலே இருக்குது. இந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரியில் கேப் அவ்வளோ இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 90 லட்சம் கோடி ரூபாய், $1 ட்ரில்லியன் ஸ்கோப் இருக்குது. இந்தியா வந்து டேப் பண்ணியிருந்தவங்க வெறும் $53 பில்லியன் தான் நம்ம ஸ்கோப் இப்போ வந்து டேப் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ஸ்கோப் பார்த்தா $950 billion scope இருக்குது. அன்டேப்டு பொட்டன்ஷியல். உலகத்துக்கே நம்ம வந்து சோறு போட முடியும். அந்த மாதிரி பொட்டன்ஷியல் நம்ம ஃபார்மர்ஸ்லாம் நைட் அண்ட் டே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் கொண்டு போகணுன்னா இந்த post harvest technology, food process engineering, value addition, marketing, export இந்த துறைகளில் நம்ம போனோம்னா மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த பிரான்ச் வேணாலும் படிங்க. BSc chemistry, BSc zoology, botany, physics, BA economics, any graduation, any post graduation, MPhil, PhD, எந்த பிரான்ச் வேணாலும் படிங்க. ஆனால் ஃபுட் ப்ராசஸிங்கில் உங்கள் அனைவருக்குமான வாய்ப்பு ஏராளமாக இருக்குது. அதனால் அதை நீங்கள் வந்து திறமையாக நம்ம பயன்படுத்தினா அதிகம் கூட 10 கோடி 20 கோடி, அந்த 10 லட்ச ரூபா தான் அது லோன் காம்பனண்ட்டு, 3.5 லட்ச ரூபா SUBSIDY, 6.5 லட்ச ரூபா ரீபேமெண்ட்டு. ஒரு மாதம் உனக்கு 12,500 நீங்கள் டியூ கட்டினா போதும், இஎம்ஐ கட்டினா போதும். அது என்ன ப்ராடக்ட் செய்யணும், எங்கே மார்க்கெட் பண்ணணும், எங்கே எக்ஸ்போர்ட் பண்ணணும், quality aspects, certification, export documentation எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க. ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்குற மாதிரி அந்த டிஎன்அபெக்ஸ் கார்பரேஷன் கிண்டியில் இருக்கிற அந்த அலுவலகத்தை நீங்கள் அணுகுனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் காத்திருக்குது. அந்த வாய்ப்புகளை வந்து நம்ம தொழில் முனைவாக பயன்படுத்தி நாமளும் வெற்றி பெற முடியும். நம்மை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் கொடுக்க முடியும். அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இந்தியா வந்து வந்து ஜாப் சீக்கர்ஸ் தேவைப்படல, ஜாப் கிரியேட்டர்ஸ் தான் நமக்கு தேவைப்படுறாங்க. ஸோ வெல்த் கிரியேட் பண்ணணும், வேல்யூ அடிஷன் பண்ணணும். ஸோ விஷன் கோல் எல்லாமே நமக்கான ஒரு மைண்ட் செட்டை வந்து நான் இதை பண்ண போகிறேன், கண்டிப்பாக என்னால் சக்சீட் பண்ண முடியும், ஒரு கான்ஃபிடன்ஸோடு நீங்கள் அப்ரோச் பண்ணீங்கன்னா நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் வந்து ஏராளமாக இருக்குது. அதே மாதிரி அக்ரி யூனிவர்சிட்டி கோயம்புத்தூரில் அக்ரி பிஸ்னஸ் டைரக்டரேட்னே ஒன்று இருக்குது. அவங்களுக்கு பேசிக் ட்ரைனிங் தான் கொடுக்குறாங்க. 1 வீக் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, 2 டேஸ் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, ஒரு நாள் ட்ரைனிங் இருக்குது. ஒரு நாள் காளான் வளர்ப்பு பற்றி 1 டே ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாள் training, 3 days training, 5 days training Coimbatore Tamil Nadu வேளாண் பல்கலைக்கழகத்துக்கு போனீங்கன்னா, நீங்கள் த்ரூ வெப்சைட் அப்ரோச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான ட்ரைனிங் எடுத்துக்க முடியும். அதை தொழிலாக மாற்ற முடியும். பேங்க் லோன் சப்போர்ட் கிடைக்குது, மானிய சப்சிடி சப்போர்ட் கிடைக்குது, ப்ராஜெக்ட் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு சப்போர்ட் கிடைக்குது. எல்லாமே இன்றைக்கு எல்லாமே அவைலபிள். என்ன தேவைன்னா நாம் ஒரு தொழில் செய்யணுன்ற ஒரு மைண்ட் செட்டு தான் நமக்கு தேவை. நான் கண்டிப்பாக இதை பண்ணுவேன், சக்சீட் பண்ணுவேன். எனக்கு யார் கைட் பண்ணுவாங்க அப்படின்னா, நான் சொன்ன அந்த டிஎன்எஃப்எக்ஸ் கம்பெனி, கிண்டியில் இருக்க சிட்கோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் அந்த கம்பெனி, தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் கோவை, டிஐசின்னு சொல்லக்கூடிய மாவட்ட தொழில் மையம், இங்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய இன்புட் எல்லாமே இங்கே கிளாஸ் எடுக்கிற மாதிரியே சொல்லிக் கொடுப்பாங்க. இங்கே நம்ம ப்ரொஃபஸர்லாம் கிளாஸ் எடுக்கிறாங்க இல்லையா, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, சுவாலஜி, பாட்னிலாம், அதே மாதிரி அந்த நான் சொன்ன நிறுவனங்கள்லாம் போனோன்னா சொல்லிக் கொடுப்பாங்க. எல்லா டவுட்ஸும் கிளாரிஃபை பண்ணுவாங்க. சார் எனக்கு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ப்ரிப்பேர் பண்ண தெரியாது சார், டிபிஆர்னா என்னன்னு தெரியும், அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி தருவாங்க. சார் பேங்க் லோன் வேணும் சார், எனக்கு எந்த பேங்க், அவங்களே லோன் கான்டாக்ட் பண்ணி தருவாங்க. சார் சப்சிடி சொல்கிறீங்க அப்படின்னா என்ன? சப்சிடினா மானியம்னா ஃப்ரீ. உங்களுக்கு வந்து 10 லட்ச ரூபா லோனில் 3.5 லட்ச ரூபா நீங்கள் வந்து திருப்பி கட்ட வேணாம், உங்களுக்கு ஃப்ரீ. வெறும் 6 லட்ச ரூபா தான் லோன் நீங்கள் ரீபே பண்ண வேண்டியிருக்கும். மாதம் டியூ பார்த்தீங்கன்னா இஎம்ஐ வந்து வெறும் 12,500 ரூபா தான் நீங்கள் திருப்பி கட்டணும். அதனால் எந்த தொழில் பண்ணுறது, அதை எப்படி பண்ணுறது, எப்படி marketing, quality, certification, documentation, market export எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜராக நாம் இந்த நான் சொன்ன TNFX corporation Guindy, SIDCO industry estate Chennai, Tamil Nadu வேளாண் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர், மாவட்ட தொழில் மையம், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட தொழில் மையம் இருக்கும், ஜிஎம் இருப்பார். அவங்க அணுகி இந்த பிஎம்எஃப்எம்இ ஸ்கீமை பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ண முடியும். குறிப்பாக பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மகத்தான ஒரு திட்டம் பிஎம்எஃப்எம்இ ஸ்கீம். 35% SUBSIDY. இந்தியாவில் அரசு வந்து வேறு எந்த திட்டத்துலையும் இவ்வளோ சப்சிடி கிடையாது, மானியம் கிடையாது. எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் டிஎஸ்சியில் பிஎம்இஜிபி ஸ்கீமில் 25% தான் சப்சிடி கொடுப்பாங்க மானியம். ஆனால் இந்த ஒரே ஒரு திட்டத்தில் தான் 35% சப்சிடி. அது அதிகப்படியான சப்சிடி. பெண்களே சேர்ந்து ஒரு கிளஸ்டர் ஃபார்ம்னா 50% சப்சிடி.
பெண்களே சேர்ந்து 5 கோடி ரூபாய் வரைக்கும் இந்த ப்ராஜெக்டை நீங்கள் ஒரு கிளஸ்டராக ஃபார்ம் பண்ணி ஒரு ஃபாரின் மார்க்கெட்டை டைஅப் பண்ணீங்கன்னா, நீங்கள் வந்து 5 கோடி ரூபாய் அளவுக்கு நீங்கள் அந்த ப்ராஜெக்ட் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. SUBSIDY 50% அதுக்கு வந்து SUBSIDY கொடுக்குறாங்க. 2.5 கோடி ரூபாய் SUBSIDY மானியம், நீ திருப்ப கட்ட வேண்டாம். அதனால் பெண்கள், மகளிர் சுய உதவி குழுக்கள், அதே மாதிரி பெண்கள் தொழில் முனைவோர், பெண்கள் விமன் எம்பவர்மெண்ட்டு, சஸ்டைனபிலிட்டி, விமன் லைவ்லிஹுட்டு, இதெல்லாம் வந்து இன்கார்பரேட் பண்ணி தான் பிரைம் மினிஸ்டரும் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இந்த திட்டங்களை கொண்டு வந்து மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தி. ஏன்னா கிட்டத்தட்ட 46% வந்து லேடிஸாக என்டர்பிரனராக இருக்காங்க இந்த திட்டத்தில். நீங்கள் இடியாப்பம் வீட்டில் அம்மா செய்கிறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். ரொம்ப கஷ்டம் அந்த இடியாப்பம் பிழியிறது. ஆனால் மெக்கனைஸ் மிஷின் இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு 500 கிலோ ஒரு மணி நேரத்துக்கு அது புழிஞ்சு கொடுக்கும். கொழுக்கட்டைன்றது பெரிய விஷயமா இருந்தது. ஆனால் இப்போ பாரு, மோமோஸ் எங்கே போனாலும் நீங்கள் கொழுக்கட்டை வந்து you get. ஆனால் because steam cooked ஃபுட்டுக்கு வந்து எப்பவுமே வேல்யூ இருக்குது. இட்லியில் இன்டர்நேஷ்னல் லெவலில் the best quality food idli. ஏன்னா ஸ்டீம் குக்குடு. ஆஸ்பத்திரிக்கு போனால் டாக்டர் என்ன ரெக்கமெண்ட் பண்ணால் இட்லி கொடுங்கன்னு தான் சொல்லுவார். ஏன்னா ஸ்டீம் குக்குடு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இட்லி, இடியாப்பம், தென் வந்து நான் சொல்கிற மோமோஸ், கொழுக்கட்டை, இந்த விஷயங்களை நீங்கள் இன்டர்நேஷ்னல் பிராண்டை க்ரியேட் பண்ணி உலகளவில் மார்க்கெட் பண்ணிங்கன்னா நீங்கள் உலகளவில் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகிறதுக்குலாம் வாய்ப்புகள் ஏராளமாக இருக்குது. உதாரணம் சொல்ல போகிறேன், நாம் சாப்பிட்றத KFC, Kentucky fried chicken அமெரிக்காவோட company, Subway US company, pizza, burger எல்லாமே யூஎஸ் கம்பெனிஸ். ஆனால் இதை விட தரமான உணவுப் பொருள் நம்ம இட்லி, நம்ம இடியாப்பம், நம்ம சாப்பிட்ற மோமோஸ் என்று சொல்லக்கூடிய கொழுக்கட்டை, இதை வந்து அவன் விரும்புகிற அளவுக்கு குவாலிட்டியாக பண்ணி அமெரிக்காலேயோ ஐரோப்பாவிலையோ வந்து நீங்கள் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் ஓப்பன் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய அளவு பிராண்டாக நம்மளால் உருவாக்க முடியும். லைக் அவர் KFC ஒன்றும் இல்லைங்க, காஃபி சாப்பிட்றோம், ஃபில்டர் காஃபி நம்ம ஊரில் ஒரு 25 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா ஃபில்டர் காஃபி. ஆனால் காஃபி போடுறது எப்படின்னு ஸ்டார்பக்ஸ்னு ஒரு கம்பெனி தான் சொல்லி கொடுக்குறாங்க. 48,000 பிரான்ச் வச்சிருக்கான் all over the world Starbucks. அந்த காஃபிலாம் நம்மளால் குடிக்கவே முடியாது. 180 கப்புசினோ அந்த பிராண்டாக வச்சுங்க, அதெல்லாம் செம்ம சாப்பிடவே முடியாது. 300 ரூபா, 400 ரூபா சார்ஜ் பண்ணுறான் அவன். ஸ்டார்பக்ஸ் இன்னைக்கு வந்து 44,000 பிரான்ச்சு, டோட்டல் வேல்யூ பார்த்தீங்கன்னா மோர் தென் $60 பில்லியன் பண்ணுறான் அவன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 44.5 லட்சம் கோடி ரூபா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான் அவன். ஏன் நம்ம இட்லி தோசை வந்து பிராண்டாக பண்ண முடியாது? ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்டாக பண்ணி நம்ம உலகம் பூரா மார்க்கெட் பண்ணோம். ஏன்னா ours is the best food in India, in the world. நம்ம செய்கிற உப்புமா வந்து பெஸ்ட் ஃபுட்டுங்க. உப்புமா பெஸ்ட் ஃபுட்டு. நம்ம அம்மா செஞ்சால் நான் உப்புமா வேணாம், கேன்டீனில் போய் சாப்பிட்டு வரோம். பட் it's not like அமெரிக்காவில் இட்லி தோசை அரைக்கிற ஒரு நிறுவனம் இதை நான் உலக பிராண்டாக கொண்டு வர போகிறேங்கிறாரு அவர். நம்ம ஊருக்காரர் தான், அவர் பெயர் சொல்ல விரும்பல. ஸோ அதனால் நாம் நம்முடைய பெருமை நமக்கே தெரியாதுங்க. நம்ம கலாச்சாரம், பண்பாடு, உணவு இதெல்லாம் வந்து சர்வதேச தரத்தில் இருக்கும் நம்ம. ஆனால் இது எங்கே லேக்கிங்காக இருக்குன்னா, இதற்கான டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ்ஸு, ப்ரமோஷன் ப்ராசஸ்ஸு, உலக அரங்கில் கொண்டு போகக்கூடிய ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸு, அது வந்து நம்ம குறைவாக இருக்குது. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நிச்சயமாக நம்மளால் வந்து இட்லியும் இந்த மோமோஸ்ன்ற கொழுக்கட்டையும் இந்த இடியாப்பம் வந்து உலக அரங்கில் நம்ம கொண்டு போயிட்டோம்னா நம்ம $100 பில்லியன் 200 பில்லியன் நிச்சயமாக நம்மளால் உருவாக்க முடியும். மிகப்பெரிய அளவில் தொழில் முனைவோரை உருவாக்க முடியும், வேலை வாய்ப்புகளை இந்தியாவில் உருவாக்க முடியும். ஸோ இதனால் இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த உணவு சார்ந்த தொழில் வந்து நீங்கள் உற்பத்தி, மார்க்கெட்டிங், விநியோகம், ஏற்றுமதிக்கு வந்து நிறைய வந்து வாய்ப்பு ஏராளமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஒரு தொழில் முனைவோராக தான் இந்த நிர்வாகம் இருந்து எல்லாரும் உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கே வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். லைஃப் வந்து நான் ஒரு தொழில் முனைவோராக இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்தியும் ஒரு சந்தோஷத்தையும் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கொடுக்கும். அந்த கிரியேட்டிவிட்டி வந்து தொழில் வாய்ப்புல மாற்றுங்க. அதுக்கு அரசாங்கம் எல்லா வகையிலும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதை நம்ம முறையாக பயன்படுத்தினோம்னா மிகப்பெரிய தொழில் முனைவோராக நம்மளால் வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடியதாக ஏற்றுமதியாளராக நம்மளால் விளங்க முடியுன்ற ஒரு நம்பிக்கையோட நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.